பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தலைவர் நூற்றி எழுபத்தொன்று படத்தோட டைட்டில் மற்றும் டீசர் வீடியோ வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வந்து பெற்றுட்டு வருது. ஸோ அது சம்மந்தமான சில தகவலை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிரெக்டர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் தன்னோட நூற்றி எழுபத்தி ஓராவது படத்தில் வந்து நடிக்க போகிறாங்க. ஆல்ரெடி இந்த படம் மேலே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. அதுக்கு காரணம் வந்து லாஸ்டாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளிவந்த லியோ படம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதை தொடர்ந்து இப்போ லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்று படத்துல வந்து rajinikanth அவர்கள் வந்து நடிக்க போறாங்க. அதனாலே இந்த படத்தோட எதிர்பார்ப்பு வந்து பயங்கரமா இருந்துட்டு வருது. இந்த நிலையில தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்று படத்தோட டைட்டில் மற்றும் டீசர் வீடியோ வந்து வெளியாயிருக்கு. டைட்டில் பார்த்தீங்கன்னா தலைவர் நூத்தி எழுபத்தி ஒன்று படத்துக்கு coolie ன்னு வச்சிருக்காங்க. இந்த டீசரை பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே வெறித்தனமா இருக்குதுங்க. இந்த டீசர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நடிகர் rajinikanth அவர்கள் டைரக்டா தங்க கடத்தல் கும்பல் இருக்க இடத்துக்கு போயிட்டு அவங்கள பயங்கரமா வந்து துவம்சம் பண்ணிட்டு ஒரு டயலாக் வந்து சொல்றாங்க. இந்த டயலாக் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல rajinikanth அவர்கள் ரங்கா படத்துல சொன்ன டயலாக்க வெறித்தனமா coolie படத்துல வந்து இந்த டயலாக்கை மறுபடியும் வந்து rajinikanth அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. உண்மையாலுமே ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வந்து இந்த டயலாக் வந்து பெற்றிருக்குங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாலையும் பாத்தீங்கன்னா இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து கொண்டாடிட்டு வராங்க. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.